அவனை கொன்னே தீருவேன்ற அளவுக்கு தேவர் இருந்தார். நடுவில் மூட்டி விடுவாங்கல்ல, அவனை அவனை விடமாட்டான். அவனை இப்படி தான் வந்ததில் தான் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு இவர் கோபமாக வர்றாரு தேவர். தேவரும் இவருமே மல்லு வித்து இது தானே, எல்லாம் இது தான் ஸ்டண்ட்டு நடிகர் தானே தேவர். அந்த மாதிரி வரும்போது தான் mgr டக்குன்னு போய் கை கட்டி பிடிச்சி வா அப்படின்னு ரூமுக்குள்ளே கூப்பிட்டு போயிட்டு உள்ளே போயிட்டு வெளியில் வரும்போது ரெண்டு பேரும் சிரிச்சுனே வராங்களாம். இந்த மாதிரி நட்புகளுக்கு முன்னாடி என்ன கோபம் இருந்தாலும் பேசாமே இருந்தால் கூட ஒரு நாள் பேசிட்டாங்க வச்சுக்கிங்க, அதுக்கப்புறம் அது இன்னும் வேறு மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி தான் தேவர் வந்தோடனே இவர் கலந்து பேசிட்டோன்னு டக்குன்னு உடனே ஒரு பட அறிவிப்பு வெளியிடுறாரு. இன்னொரு தேவர்கிட்ட ஒரு இது என்னென்னா, mgr குண்டடிப்பட்டு இதுக்கப்புறம் அவர் ஒன்றுமே இல்லை அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்த காலத்தில் நேராக எம்ஜிஆரை போய் பார்த்து இருபத்தஞ்சாயிரரூவா அட்வான்ஸ். இருபத்தஞ்சாயிரரூவானா என்ன அப்போ நான் நூறுரூவா நூறுரூவா என்னமோ தங்கம், நூறுரூவா கூட இல்லை, ஐம்பது ரூபா அப்படி தான் இருக்கும்.
இப்ப பல கோடிகள். இப்போ ஒரு லட்சம் தாண்டிடுச்சு சார்.
ஆமாம், தேவர்கிட்ட ஒரு சிஸ்டமேட்டிக் என்னென்னா ஹாலிவுட் மாதிரி இத்தனை நாளில் எடுப்போம். எம்ஜிஆரை வச்சு பன்னெண்டு நாளில் எடுத்த படம்லாம் இருக்குது, முகராசி ஏதோ ஒன்று. அந்த மாதிரி mgr வந்து இவர்கிட்ட தான் ரொம்ப கரெக்டாக இருப்பார்.